தங்கள் மனம் கவர் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் News mix TV யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் தங்கள் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix TV தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்ற அழகிய அமைதியான தோற்றப்பொலிவு, ஏக்கமும் சாந்தமிக்க மீனை போன்ற ஈர்ப்பிசை கண்கள், எதையோ இழந்தது போன்ற உணர்வை ஏற்படுத்தும் முக வடிவில் சற்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வசீகரமான சிரிப்பழகு உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் தெலுகு தாய்மொழியாயினும் Chinna Thaayee மற்றும் பொற்காலம் உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களில் தோன்றி தனது அமைதி மிகு நடிப்பால் 1990களின் ரசிகர்கள் மனதில் பேரிடம் பிடித்த சிறப்பு காரணிகளையும் தன்னகத்தே கொண்டவர்தான் Padmasri ஆவார். Naa Erikara Melirundhu என்ற எவர்கிரீன் ஹிட் பாடலின் மறக்க முடியாத மனம் கவர் நாயகி, ரோஜா ரமணியின் நெருங்கிய உறவினர், ஷமிதாவின் உடன் பிறந்த மூத்த சகோதரி, விரல் விட்டு எண்ணக்கூடிய குறைவான திரைப்படங்களில் தோன்றியிருப்பினும் நிறைவான நடிப்பு மற்றும் நாட்டியத்தால் ரசிகர்கள் மனதில் நிலை பெற்று போனவர். இப்பேற்பட்ட சிறப்புகளுக்குரிய Padmasri அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை பின்புலம் யாது, எவ்வாறு திரைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, எதனால் கலைத்துறையை விட்டு விலகினார், யாரை மணந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1973ஆம் ஆண்டு தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் ஆந்திராவின் ராஜமன்றியை பூர்வீகமாக கொண்ட தெலுங்கு மொழி பேசும் குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதிகளுக்கு சென்னையில் பிறந்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக மறக்க முடியாத நாயகி Rajeshwari எனும் இயற்பெயருடைய Padmasri ஆவார். இவருடன் உடன் பிறந்த தங்கைதான் பாண்டவர் பூமி திரைப்படத்தின் மூலம் ஜீவா மற்றும் தாமரை என்ற இரட்டை கதாபாத்திரம் ஏற்று தமிழ் திரை உலகில் அறிமுகமானவரும் சிவசக்தி மெகா தொடர் மூலம் சின்ன திரை உலகில் கால் பதித்து பிள்ளை நிலா, மௌன ராகம், பொன்னி உள்ளிட்ட தொடர்களின் மூலம் தொலைக்காட்சி தொடர் ரசிகர்களின் பேரபிமானம் பெற்றவருமான Shamitha ஆவார். மேலும் இவர் தொலைக்காட்சி தொடர் நாயகர் Sreekumar இன் காதல் மனைவி ஆவார்.
இதன் பேரில் பிரபல இசையமைப்பாளர்களான சங்கர் கணேஷ் இணையர்களில் ஒருவரான கணேஷ் அவர்களின் பாச மருமகளும் ஆவார். இது மட்டுமின்றி Padmasri மற்றும் ஷமிதாவின் தாய்வழி உறவு சித்தி யாரெனில் பழம்பெரும் குழந்தை நட்சத்திர நாயகியும் பன்மொழி கலை நாயகியுமான ரோஜா ரமணி என்பது கூடுதல் தகவல்களாகும். அதாவது ரோஜா ரமணியின் உடன் பிறந்த மூத்த சகோதரியின் மகள்தான் Padmasri ஆவார். ரோஜா ரமணி அவர்கள் பக்த பிரகலாதா, இருமலர்கள், சாந்தி நிலையம், எதிரொலி உள்ளிட்ட திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திர கலைஞராகவும், பருவகாலம், என் மகன், நீதிக்கு தலைவணங்கு மற்றும் சங்கிலி உள்ளிட்ட திரைப்படங்களில் நாயகியாக வலம் வந்தவராவார். இதன் அடிப்படையில் அஞ்சலி திரைப்படத்தில் ரகுவரன் மகனாக தமிழ் திரை உலகில் கால்பதித்து புன்னகை தேசம், எனக்கு 20 உனக்கு 18 உள்ளிட்ட திரைப்படங்களில் கதையின் நாயகனாக தோன்றி நடித்த ரோஜா ரமணியின் செல்ல மகன் Tharun Padmasri அவர்களின் தம்பியும் ஆவார். இவ்வாறு மாபெரும் கலை பின்புலம் கொண்ட குடும்பத்தில் பிறந்த Rajeshwari அவர்கள் தனது பள்ளி படிப்பை சென்னையின் பிரபல பள்ளியில் சிறப்புடனேயே ஆரம்பித்தார். அவ்வாறு ஆரம்பித்தவருக்கு கலையின் மீது ஈடுபாடு உண்டானதில் ஆச்சரியம் இல்லைதான். இதன் பேரில் பாரம்பரிய நாட்டிய கலைகளை சிறந்த குருமார்களிடம் முறைப்படி கற்று வளர ஆரம்பித்த Rajeshwari அவர்கள் தனது கலைத்திறனை பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளிலும் வெளிப்படுத்தி பலருடைய பாராட்டுகளையும் பெற்று மிளிர்ந்தே வந்தார். இதன் பின்னர் பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்தவர் தனது கல்லூரி படிப்பை ஆரம்பிக்க முற்பட்ட வேளையில்தான் தமிழ் திரையுலக வாய்ப்பு ஒன்று தானாக அவரை தேடி வந்தது. இதன் பேரில் தங்களது கிராமத்து மனம் கொண்ட திரைப்படத்தில் அமைதி தவழும் முகத்துடன் யதார்த்தமிக்க நடிப்பால் தோன்ற புதுமுக நாயகி தேவை என்ற அடிப்படையில் தேடிய போது திரைப்பட குழுவினரின் கண்களில் தென்பட்டவர்தான் Rajeshwari ஆவார். இதன் அடிப்படையில் 1992 MSR films தயாரிப்பில் எஸ். கணேசராஜ் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான Chinna Thaayee என்ற திரைப்படத்தின் வாயிலாக Rajeshwari என்ற இயற்பெயர் இல்லாமல் திரை உலகிற்காக Padmasri என்ற பெயரில் அறிமுகமானார். கதையின்படி ஊரின் சாமியாடியான வீரமுத்து நாயக்கர் எனும் வெணு சக்கரவர்த்தியின் மகனான பொன்ராசு தனது சிறுவயது தோழியான சின்னத்தாயை காதலிக்கிறார். ஏற்கனவே தனது வாழ்வில் நிகழ்ந்த துரோக வாழ்வு தனது மகளுக்கும் வந்துவிடக்கூடாது என எண்ணிய சின்னத்தாயின் தாயார் ராசம்மா எனும் சபிதா ஆனந்த் அக்காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே காதலின் வேகத்தால் சின்னத்தாயி ஒரு குழந்தைக்கு தாயாக இதனால் ஏற்படும் எதிர்ப்பு, தனது தாய் ராசம்மாவுடன் சமூகத்திற்கு புறம்பான வாழ்வில் பயணிக்கும் சாமுண்டி எனும் நெப்போலியனின் கொடுமை என தன்னை துரத்தும் பிரச்சனைகளை சமாளித்து பின்னர் சாமியாடியான பொன்ராசுவை சின்னத்தாயி கரம் பற்றினாரா இல்லையா என்ற அடிப்படையில் கதைக்களம் நகரும்.
Chinna Thaayee திரைப்படத்தில் அப்பெயரின் தலைப்பையே கதாபாத்திரமாக ஏற்று ஏமாற்றமும் வஞ்சகத்தால் பாதிக்கப்பட்ட மன வலிகளுடன் தனது அமைதியான நடிப்பால் ரசிகர்களை நன்கு கலங்க வைத்திருப்பார் Padmasri அவர்கள். இத்திரைப்படம் பத்மஸ்ரீக்கு மட்டுமல்ல, கதையின் நாயகர் விக்னேஷிற்கும் முதல் திரைப்படமாகும். மேற்கண்ட திரைப்படத்தில் இளையராஜா இசையில் வாலியின் வைர வரிகளில் ஒலித்த அத்துணை பாடல்களும் காலத்தால் மறக்க முடியாத மெகாஹிட் ரகங்களாகும். SP Balasubrahmanyam, S Janaki, Uma Ramanan பின்னணியில் ஒலித்த கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சுடல மடசாமி என்ற பாடலில் ஆரம்பத்தில் அற்புத நாட்டியம் புரிந்தும் பின்னர் வேதனையுடன் தோன்றி மனம் நிறைந்த Padmasri அவர்கள் SP Balasubrahmanyam, S Janaki வசீகர பின்னணியில் ஒலித்த நான் இப்போதும் எப்போதும் உன்னுடன் இருக்க வேணும் என்ற பாடலில் நாட்டியத்தால் வியக்க வைத்திருப்பார். இதைப் போலவே KJ Yesudas, Manikka Vinayagam, Swarnalatha பின்னணியில் ஒலித்த Naa Erikara Melirundhu என்ற பாடலை இன்று கேட்டாலும் மனம் பரவசம் கொள்ளும் என்பதை மறுக்க இயலாது. Chinna Thaayee திரைப்படம் மூலம் ரசிகர்களின் மனங்களில் சின்ன தாயாகவே நிலை பெற்று பெரும் வரவேற்பை பெற்ற Padmasri அவர்களுக்கு ஏனோ தெரியவில்லை, ஹீரோயினாக தோன்றும் அளவுக்கு பெரிதளவில் திரைப்பட வாய்ப்புகள் வரவில்லை என்பது வருத்தமே. கதைக்கு ஏற்ற கதாநாயகியாக அமைதி தவழும் கதாபாத்திரத்தில் தோன்றி நடித்ததால் தான் என்னவோ அக்கதாபாத்திர நாயகியாகவே முத்திரை குத்திய தமிழ் திரையுலகம் வேறு கதாபாத்திரங்களை தர தவறியது எனலாம். மொத்தத்தில் ஒரு சிறந்த கலை நாயகியை தமிழ் திரையுலகம் பயன்படுத்திக் கொள்ள தவறிவிட்டது என்றே கூற வேண்டும். இவை பற்றியெல்லாம் துளியும் வருந்தாத Padmasri அவர்கள் தனக்கென்று ஒரு சிறந்த கதாபாத்திரம் தேடி வரும் என கல்வியில் தனது முழு கவனத்தை செலுத்தி பயணித்து வந்த நிலையில் சுமார் 5 வருடங்கள் கழித்து 1997 ரோஜா காம்பைன்ஸ் தயாரிப்பில் Cheran கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் முரளி, மீனா நடிப்பில் வெளியான பொற்காலம் என்ற திரைப்படத்தில் தோன்ற வாய்ப்பு நாடி வந்தது. Chinna Thaayee திரைப்படத்தில் வாய் பேச முடிந்தும் திரைப்படத்தின் கதையமைப்பால் வசனங்களை குறைவாக பேசி கலங்க வைத்த Padmasri அவர்கள் பொற்காலம் திரைப்படத்தில் முரளியின் பாச தங்கையாக பஞ்சவர்ணம் எனும் வாய்ப்பேச முடியாத கதாபாத்திரத்தை ஏற்று தனது துடிப்பான நடிப்பாலும் முக பாவனைகளாலும் மனதை கவர்ந்திருப்பார். இத்திரைப்படத்தில் Padmasri என்ற பெயர் இல்லாமல் தனது இயற்பெயரான Rajeshwari என்ற பெயரிலேயே டைட்டில் கார்டில் இடம்பெறும் வண்ணமாக கதையின் மைய கதாபாத்திரமாகவே தோன்றி நடித்திருப்பார் Rajeshwari அவர்கள். கதையின்படி மண்பாண்ட தொழில் நசிந்து வரும் வேளையில் வாழ்க்கை போராட்டத்தில் சிக்குண்ட மாணிக்கம் எனும் முரளிக்கு மேலும் ஒரு வேதனையாக தந்தையின் பொறுப்பின்மை மற்றும் வாய்ப்பேச முடியாத தனது தங்கைக்கு மாப்பிள்ளை தேட ஊனத்தை மேற்கோள் காட்டி பலரும் மறுக்க, இறுதியில் தனது நண்பரான தங்கமணி என்ற வடிவேலு முரளியின் தங்கை பஞ்சவர்ணத்தை மனம் புரிய சம்மதிக்க, ஆனால் இதை அறியாத பஞ்சவர்ணம் அண்ணனுக்கு பாரமாக இருக்க விரும்பாமல் தற்கொலை செய்து கொள்ள, இத்துயரால் மனதளவில் பெரிதும் பாதிக்கப்பட்ட அண்ணன் மாணிக்கம் அவர்கள் தனது காதலை துறந்து தனது தங்கையை போன்ற மாற்றுத்திறனாளி பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக கதை நிறைவுறும். இத்திரைப்படத்தில் இடம்பெறும் ஒரு காட்சியில் திரையரங்கில் தனது அண்ணனுடன் சரஸ்வதி சபதம் திரைப்படத்தை காணும் பஞ்சவர்ணம் எனும் Rajeshwari அவர்கள் சரஸ்வதி சபதத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பேசுவதற்கு முயல்வது போன்ற காட்சியின்படி முயன்று பார்ப்பதுவும் என நடிப்பால் மனதை வேதனைப்பட வைத்திருப்பார். மாற்றுத்திறனாளி அன்பர்களின் வேதனையை வெளிப்படுத்தும் திரைக்குரலாக ஒலித்த பொற்காலம் திரைப்படமானது உடல் ஊனமுற்றவர்களுக்கு வாழ்வை தந்து பயன்பட வேண்டும் என்ற அற்புதமான சமுதாய கருத்தை மிக அழகாக வெளிப்படுத்தி இருந்தது என்பதை மறுப்பதற்கு இல்லை. இச்சிறப்பு வாய்ந்த கருத்தை போற்றும் வகையில் தன்னுடைய அருணாச்சலம் திரைப்பட வெற்றி விழாவில் பொற்காலம் திரைப்படத்தின் அவ்வேளைய புதுமுக இயக்குநரான Cheran ஐ அழைத்து சிறப்பிக்கும் வண்ணமாக தங்கச் சங்கிலி கொடுத்து கௌரவப்படுத்தினார் ரஜினிகாந்த் அவர்கள். இத்திரைப்படத்தில் தேவா இசையில் வைரமுத்து பாடல் வரிகளில் கோவை கமலாவுடன் தேவா பாடிய ஊன ஊன ஊனமிங்கே ஊனம் யாருங்கோ என்ற பாடல் வெகு பிரபலமாகும். இதை போலவே கிருஷ்ணராஜ் குரலில் ஒலித்த Thanjavooru Manna Eduthu தாமிரபரணி தண்ணிய விட்டு என்ற தமிழக மண் வாசனையை மணக்கும் பாடலானது சிங்கப்பூரின் நீண்டகால ஜனாதிபதியான S.R.Nathan உக்கு மிகவும் பிடித்த பாடல் மட்டுமின்றி அவர் மறைந்த பொழுது அனைவருடைய முன்னிலையிலும் அஞ்சலி செலுத்தும் வகையில் ஒலிக்கப்பட்ட பெருமைக்குரியது ஆகும். இப்பேற்பட்ட உலகளாவிய சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட பொற்காலம் திரைப்படத்தின் மைய கதையின் பிரதான நாயகி பஞ்சவர்ணமாக தோன்றி ரசிகர்களின் மனதை கலங்க வைத்து நிலைபெற்று போன Rajeshwari அவர்களின் சிறந்த நடிப்பு திறமையை அங்கீகரித்திடும் வகையில் திரை வாய்ப்புகள் பின்னர் அமையாமல் போனது பெரிதும் வருத்தமாகும். மேற்கண்ட பொற்காலம் திரைப்படம் வெளியான போது முதல் காட்சியை தனது குடும்பத்துடன் காண வந்த Rajeshwari யின் தங்கை பவானியை பார்த்த இயக்குனர் Cheran அவர்கள் அவருடைய வசீகர தோற்றப்பொலிவை கண்டு பவானியின் சம்மதத்தின் பேரில் அவருடைய பெயரை Shamitha என கலை உலகிற்காக மாற்றியமைத்து தன்னுடைய பாண்டவர் பூமி என்ற திரைப்படத்தில் கதையின் நாயகியர்களாக ஜீவா மற்றும் தாமரை என்ற இரட்டை கதாபாத்திரத்தை ஏற்று தோன்ற வாய்ப்பளித்தார். இவ்வாறு தனது மூத்த சகோதரி Rajeshwari யின் மூலம் திரைத்துறையில் கால் பதித்த Shamitha அவர்கள் பிரபல தொலைக்காட்சி தொடர்களிலும் தோன்றி தனது தேர்ந்த நடிப்பால் தற்போது முத்திரை பதித்தும் வருகிறார். Chinna Thaayee திரைப்படம் மூலமாக தமிழ் திரை உலகில் கால் பதித்து ரசிகர்களின் சின்ன தாயாக அவர்தம் மனங்களில் வாழ்ந்து பின்னர் பொற்காலத்தில் மாற்று திறனாளிகளின் பெரும் குரலாக தனது கதாபாத்திரத்தின் மூலம் ஒலித்தவருமான Rajeshwari அவர்கள் இதன் பின்னர் பிரதான வாய்ப்புகள் மற்றும் அங்கீகாரமின்மையால் திரைத்துறைக்கு முற்றிலும் விடை கொடுத்துவிட்டு பெற்றோர்களின் விருப்பத்திற்கு இணங்க திருமணம் புரிந்து கொண்டவர் தற்போது அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் தனது பாசமிகு குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வருகிறார்.
Rajeshwari அவர்களுக்கு மகள் ஒருவர் உள்ளார் எனவும் அவர் தற்போது கல்வியில் நன்கு மேன்மையுற்று வருகிறார் எனவும் அறியப்படுகிறார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பின் மூலம் முத்திரை பதித்து குறைவான திரைப்படங்களில் தோன்றி இருப்பினும் நிறைவான நடிப்பால் ரசிகர்களின் மனதில் சின்ன தாயாக பஞ்சவர்ணமாக நிலைபெற்று போன திருமதி Rajeshwari அவர்கள் அமைதியும் மகிழ்ச்சியும் கலந்த இல்லற வாழ்வில் வளமிகுந்த நலன்களோடு நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற மறக்க முடியாத கலை உலகின் எவர்கிரீன் நாயகியர்களான நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மகனாக குழந்தை நட்சத்திரமாக திரைத்துறையில் கால் பதித்து தமிழ், தெலுகு, மலையாளம், கன்னடம் என வலம் வந்து பாரிஜாத பூவே அந்த தேவலோக தேனே என என் ராசாவின் மனசிலே திரைப்படத்தின் நாயகியாக அறிமுகமாகி ஹிட் பாடல்கள் மற்றும் வெற்றி திரைப்படங்களில் தோன்றி நடித்து தற்போது சினிமாவிற்கு குட் பை கூறிவிட்டு தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமாக பயணித்து வரும் திருமதி சாரதா பிரீதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், கல்லுக்குள் ஈரம், அருணாவின் பாசமிகு ஒரே தங்கையும் ராமராஜன், ஆனந்த் பாபு, வினித் என நாயகர்களுடன் திரைத்துறையில் வலம் வந்தவரும் சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்ததிந்த செல்லக்கிளியே என்ற ஹிட் பாடலின் ஆவாரம்பூ திரைப்படத்தின் மூலம் ரசிகர்கள் உள்ளங்களில் நிலைபெற்று போனவரும் தற்போது வழக்கறிஞரின் தாயாருமான திருமதி நந்தினி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், நடிகர் சஞ்சீவின் பாச அக்காவும் நடிகை மஞ்சுளாவின் மூத்த சகோதரி மகளும் பிரபல கன்னட நடிகர் மற்றும் இயக்குனரின் மனைவியும் வெள்ளித்திரை மட்டுமின்றி சின்ன திரையுலகிலும் பன்முக நாயகியாக வலம் வந்தவரும் மக்கள் சேவையில் ஈடுபட்ட போது உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு மறைந்து போனவருமான திருமதி சிந்து அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் News mix TV யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் News mix TV யுடன். நன்றி.